நள்ளிரவில் மிகப்பெரிய மரம் விழுந்ததால் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்ட தனியார் சொகுசு பேருந்து சேதம். மின் கம்பிகள் பாதிப்பு. இரவு நேரம் என்பதால் அதிர்ஷ்டவசமாக பொதுமக்கள் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. திண்டுக்கல் மாவட்டம் சுற்றுலா தலமான கொடைக்கானலில் வடகிழக்கு பருவமழை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வருகிறது. நேற்று மாலை முதல் சாரல் மழை பெய்து வரும் நிலையில் நள்ளிரவு முதல் மழை விட்டு விட்டு பலத்த காற்றுடன் தற்போது வரை மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நள்ளிரவில் கொடைக்கானல் நகர் பகுதியிலுள்ள கரடி சோழ நீர்வீழ்ச்சி செல்லும் சாலையில் பள்ளிவாசல் அருகே தனியார் விடுதி காம்பவுண்ட் பகுதியில் இருந்த பழமையான மரம் சாய்ந்தது. சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கேரளா சுற்றுலா பயணிகளின் தனியார் சொகுசு பேருந்தின் மீது மரம் விழுந்தது. பேருந்து சேதமடைந்தது. அதேபோல் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் தனியார் தங்கு விடுதிகளுக்கு செல்லும் மின் கம்பிகளும் மீதும் மரம் விழுந்ததால் மின் கம்பிகள் சேதமடைந்தன. இரவு நேரம் என்பதால் அதிர்ஷ்டவசமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாருக்கும் பாதிப்பு இல்லை. தீயணைப்பு துறையினர் மரத்தை அகற்றும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.